Cuddalore மாவட்டம் பண்ருட்டி அருகே பள்ளி மாணவர்களை அவதூறாக பேச வைத்து வீடியோ எடுத்த விவகாரம் தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். கொங்கராயனூர் பகுதியில் உள்ள அரசு ஆதிதிராவிடர் நலப்பள்ளியில் 3 ஆசிரியைகள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களில் 2 ஆசிரியைகளுக்குள் அடிக்கடி தகராறு ஏற்படுவதாக தெரிகிறது. மேலும் ஒரு ஆசிரியை மாணவர்களை அவதூறாக திட்டியதாகவும் சம்பந்தப்பட்ட ஆசிரியை கூறிய வார்த்தைகளை மாணவர்களை பேச கூறி மற்றொரு ஆசிரியை வீடியோ எடுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட ஆசிரியைகள் தாக்குதலில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது.
அந்த ஸ்கூல்ல வந்து இப்ப டீச்சருங்களால பசங்களோட படிப்பு வீணா போகுது. நல்லா ஒழுக்கம் இல்லை. பசங்களை வந்து ரொம்ப கெட்ட வார்த்தையில பேசுறது, இவங்கள அவங்கள பேச சொல்றது, அவங்கள இவங்க பேச சொல்றது, அப்படி மாத்தி பேசின்னு இருக்கிறது, எங்க பசங்களை வீணாக்குறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.